இந்த நேரத்தில் என் ஃபேன்ஸுக்கு ஒரு ரிக்வெஸ்ட், முடிஞ்ச அளவுக்கு பசியில் இருக்கிற எந்த உயிராக இருந்தாலும் சரி, கருணையோட சாப்பாடு போடுங்க, அன்னதானம் பண்ணுங்க. எனக்காக நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா போதும், நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுவேன். Love you all. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை.
தமிழ் சினிமாவில் பன்முக கலைத்திறனை கொண்ட பிரபல நடிகரான டி. ராஜேந்திரன் அவர்களின் படங்களில் தனது சிறு வயதில் இருந்தே சினிமா துறையில் அறிமுகமாகி தற்போது உலகமெங்கும் தனக்கென தனி ரசிகர்கள் கூட்டத்தையே வைத்திருப்பவர் தான் நடிகர் சிலம்பரசன் அவர்கள். சிம்பு அவர்கள் செல்லும் இடத்தில் எல்லாம் எப்போது திருமணம் என்ற கேள்வி எழுப்பி வந்தாலும் அதையெல்லாம் சிந்திக்காமல் ரசிகர்களுக்காக தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வருகிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு சினிமாவில் இருந்து பிரேக் எடுத்த இவர் மாநாடு என்ற திரைப்படத்தின் மூலம் மாபெரும் கம்பேக்கை கொடுத்தார். இது ஒரு பக்கம் இருக்க இவரின் அடுத்த படமாக வெற்றிமாறன் கூட்டணியில் இணைந்தது அனைத்து ரசிகர்களையும் எதிர்பார்ப்பை தூண்டியது. சமீபத்தில் இந்த கூட்டணியில் உருவான அரசன் திரைப்படத்தின் ப்ரொமோ வீடியோ வெளியாகி சமூக வலைதளத்தையே ஒரு கலக்கு கலக்கியது. இந்த நிலையில் நடிகர் சிலம்பரசன் அவர்கள் ரசிகர்களுக்காக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறிப்பாக அதில் அவர், என் ரசிகர்கள் முடிந்த அளவுக்கு எல்லா உயிரினங்களுக்கும் உணவளியுங்கள், அன்னதானம் செய்யுங்கள் என கூறியுள்ளார். இந்த வீடியோ தற்போது ரசிகர்கள் மத்தியில் மிகவும் வரவேற்கப்பட்டு வருகிறது.